இந்திய அரசாங்கத்தினால் வருடாந்தம் வழங்கப்படும் ஆயுஷ் புலமை பரிசு திட்டத்தின் கீழ் இந்திய பல்கலைக்கழகங்களில் கல்வி கற்பதற்காக இலங்கையர்கள் இங்கிருந்து விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. ஆயுஷ் புலமை பரிசில் திட்டத்தின் கீழ் சித்த, ஆயுர்வேத, யுனானி மற்றும் ஹோமியோபதி ஆகிய துறைகளில் இளமானி, முதுமானி மற்றும் கலாநிதி கற்கை நெறிகளை தொடர முடியும். ஒவ்வொரு கற்கை நெறிகளுக்குமான தகமைகள் மற்றும் தேவைப்பாடுகள் தொடர்பான விவரங்கள் கொழும்பில் உள்ள இந்திய தூதரத்தினால் வெளியிடப்பட்டுள்ளது. சித்த, ஆயுர்வேத, யுனானி மற்றும் ஹோமியோபதி ஆகிய துறைகளில் இளமானி கற்கை நெறி ஒன்றிற்காக விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் உயிரியல், பௌதிகவியல், ரசாயனவியல் ஆகிய பாடங்களில் சித்தியடைந்து கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் தகமை பெற்றவர்களாகவும், யோக சாஸ்திரத்தில் கலைமானி மற்றும் யோகாவில் விஞ்ஞானிமானி ஆகிய பட்டங்களுக்கு விண்ணப்பிப்பவர்கள் கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் ஏதாவது ஒரு பாடத்துறையில் தகமை பெற்றவர்களாகவும் இருத்தல் வேண்டும்.